அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 57வது அதிகாரமாக உள்ள வெருவந்த செய்யாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 563வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். வெருவந்த செய்யாமை என்பதற்கு அச்சம் தரக்கூடிய செயல்களை ஒருவர் செய்யாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 563வது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் ஆயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் ஆயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது காண்போம். குடிமக்கள் அஞ்சி நடுங்கக்கூடிய கொடுங்கோல் ஆட்சி செய்யும் கொடுங்கோல் அரசனின் ஆட்சியானது விரைவில் அழிந்து போவது உறுதி. மீண்டும் பொருள். குடிமக்கள் அஞ்சி நடுங்கக்கூடிய கொடுங்கோல் ஆட்சி செய்யும் மன்னனின் ஆட்சியானது விரைவில் கெட்டழிந்து போவது உறுதி என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை ருசிப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி.